வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் பதினேழாம் தேதி, சர்வ அமாவாசை, தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறே கால் முதல் ஏழே கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால் முதல் மாலை ஏழரை முதல் எட்டரை வரை. ragu kalam ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. yamagandam பத்தரை முதல் பன்னெண்டு வரை. குளிகை ஒன்னரை முதல் மூன்று வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் மகம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் பகை, கடகம் மறதி, சிம்மம் அச்சம், கன்னி நலம், துலாம் முயற்சி, விருச்சிகம் நன்மை, தனுசு அனுகூலம், மகரம் நட்பு, கும்பம் போட்டி, மீனம் பக்தி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி பண்ணுங்க. நன்றி.